மாதங்களாக வீட்டில் வீட்டில் இருக்க விருப்பம் இல்லை.
ஆறு மாசமா இயேசுவின் நாமத்திலே, in the name of Jesus. பொல்லாத ஆவியை நான் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். வெளியேறு, வெளியே வா, வெளியே வா, வெளியே. நான் ஆத்மாவை கட்டி வைத்திருக்கிற ஆவி, சிந்தைகளை கட்டி வைத்திருக்கிற ஆவி, மனதை கட்டி வைத்திருக்கிற ஆவி, ஆக்கிரமித்திருக்கிற இந்த ஆவியை பார்த்து நீ இனிமேல் இவளுக்குள்ளே இருக்க முடியாது. விடுங்க, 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 பாப்பா என்ன செய்யப்போறான். இப்பொழுது நான் உனக்கு ஆணை இடுகிறேன். எல்லா விதமான சூனிய கட்டுகள், மாந்திரிக கட்டுகள் எல்லாம் இப்பொழுது முறிந்து போவதாக. நான் இப்பொழுது உனக்கு ஆணை இடுகிறேன், உனக்கு ஆணை இடுகிறேன். விடுங்க, பிடிக்க வேணான்னு சொல்றேன். இதுக்கு தான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நீ இனிமேல் இவளுக்குள்ளே இருக்க முடியாது. I command you to come out now. வெளியே வா, வெளியே, வெளியே வா. இல்லை, எந்தெந்த அந்நிய பலிபீடங்கள் மேலாக பலிகள் செலுத்தி பொல்லாத அசுத்த ஆவிகளோடு உடன்படிக்கை பண்ணினாலோ அந்த பலிபீடங்கள் மேலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை தெளித்து அந்த பலிபீடத்தை தகர்க்கிறேன். இந்த அசுத்தா இருளின் அந்தகார ஆவிகளோடு இவள் பண்ணி இருக்க எல்லா உடன்படிக்கை மேலே இயேசுவின் இரத்தத்தை தெளித்து அந்த உடன்படிக்கையை முறித்து அந்த உடன்படிக்கையிலிருந்து இவளை விடுவிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. லீவ் now. இனிமேல் இவளுக்குள்ள நீ இருக்க முடியாது. உன் கட்டு அறுந்தது. சிந்தையிலே தெளிவு, ஆத்மாவிலே விடுதலை. எல்லா விதமான சர்ப்பத்தின் ஆவிகள், சூனியங்கள், இருளின் அந்தகாரம். குளோரி இயேசுவின் திருரத்தம் பாவங்களை அக்கிரமங்களை கழுவட்டும். விடுதலை,
பூர்ண விடுதலை.
விடுதலை. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஓகே.